மக்களே வணக்கம் மக்களே. ப்ரோமோ 2ல வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா ஜனனி கேமரா உங்களை பாத்துக்கிட்டு தான் இருக்கும். நாங்க கண்டென்ட் எடுத்து போட்டுக்கிறோம், நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க பேசுங்க தாயி தங்கம், நீங்க பேசுங்க தங்கம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து போயிட்டு இருக்கு. சோ வெளியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 பேர் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. சோ இந்த 2 பேர் பேசுறதுல மூணாவதா ஒரு ஆள், ஆஹா நம்ம பிடிக்காதவன வந்து கமெண்ட்ல கண்டென்ட் போட்டுட்டு இருக்காங்களே, நம்மளும் நம்ம பங்குக்கு 4 கண்டென்ட் போட்டுன்னு சொல்லி மூணாவதா ஒரு ஆள் வந்து உட்காந்துருக்காங்க. சோ ப்ரோமோ 2 பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். சோ இவங்க ஒண்ணு பேசிட்டு இருக்காங்களே, இவங்க எதை வச்சு பேசிட்டு இருக்காங்கன்னு நான் டீட்டெயிலா சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்க கொடுக்குற ஒரு ஒரு லைக் எனக்கு பயங்கர பூஸ்ட் அண்ட் எனர்ஜியா இருக்கும். ஸோ மறக்காம லைக் கொடுத்துருவீங்க நம்புறேன். ஸோ பிக் பாஸோட இன்னைக்கான இரண்டாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆனந்தி சில நாட்களாகவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏதாவது கண்டென்ட் கொடுக்கணும்னு ட்ரை பண்றாங்க. அந்த வாயால தான் கொடுக்குறாங்களே தவிர வேற எந்த கண்டென்ட்டும் கொடுக்கல. சௌந்தர்யா பேசுனா அன்னைக்கு நைட்டு நீங்க பாத்திருப்பீங்க, ஏய் இப்ப நம்ம சௌந்தர்யா பத்தி பேசுனது எல்லாமே கண்டென்ட்ரி, அவளை பத்தி பேசுனா தாண்டி கண்டென்ட்ல வர முடியும். அட கர்மம் பிடிச்சவங்களா கேம் விளையாடுங்கடான்னு சொன்னா எவனை பத்தி பேசுனா கண்டென்ட்ல வர முடியும், கண்ணீர் விட்டு அழுதா ப்ரோமோல வர முடியும். இந்த மைண்ட் செட்ல தான் ஆர்ஜே ஆனந்தி இருக்காங்க. சரியா? இவங்க ஏன் இப்ப ஜெஃப்ரியை கார்னர் பண்றாங்கன்னா 8 வாரங்கள் தாண்டிட்டு இன்ன வரைக்கும் எவன் மேலேயும் உமன் கார்டை புகுத்த முடியல. சரிங்களா? ஆனந்தியோட மன வருத்த வேதனை வந்து அதுதான். 8 வாரங்கள் தாண்டி ஆனந்தியால வந்து யாரு மேல இந்த சீசன்ல யாரு மேலே உமன் கார்டை புகுத்த முடியல. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நேற்று நைட்ல இருந்து கேமரா முன்னாடி ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து இவங்க உட்கார்ந்துட்டாங்க அப்படி மெயினா ஆனந்தி பேச உட்கார்ந்தாலே எப்படி உட்கார்றாங்க அப்படின்னா, ஓகே கேமரா எங்க இருக்கு, போக்கஸ் பண்ணுதா அப்படின்னு பார்த்துட்டு இந்த கண்டென்ட் இன்னைக்கு பேசி கொடுத்துட வேண்டியதான ஒரு ப்ரோமோ கண்டென்ட் அப்படிதான் பேச ஆரம்பிக்கிறாங்க. சோ எதுக்காக புதுசா ஜெஃப்ரியை டார்கெட் பண்றாங்கன்னு தெரியல. ஜெஃப்ரி கேம் ஆடல, ஜெஃப்ரி என்ன பண்றான், அவன் பண்றதே பிடிக்கல, நீங்க ஒண்ணு பண்றீங்களே அது நல்லா இல்ல அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பவித்ரா ஜனனி சொல்றாங்க. பவித்ரா ஜனனி ராஜாக்கா டாஸ்கை விட்டுட்டு வேற என்னத்துல எதை கிழிச்சாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஜெஃப்ரியை சொல்றதுக்கெல்லாம் வந்து 0% கூட நம்ம பவித்ரா ஜனனிக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிறதா. சோ அடுத்தது முதல்ல இந்த விஷயத்த நான் சொல்லி முடிச்சுட்டேன். சரிங்களா? ஜெஃப்ரியை கார்னர் பண்றதுக்கு ஒரே காரணம் இவங்க வந்து கண்டென்ட் கொடுக்கணும். ஒண்ணு கண்டென்ட்டை பேசணும், ரெண்டாவது ஜெஃப்ரிக்கு சரியான ஒரு ஃபார்ம் இருக்கு. ஜெஃப்ரியை பத்தி பேசினா சரியான கண்டென்ட் உள்ள போயிடும், ஒண்ணு ப்ரோமோ கண்டென்ட் ஏதாவது ஒண்ணு போயிடும். இவங்க முழுக்க முழுக்க என்ன பண்றாங்கன்னா இப்ப எவன் மேல உமன் கார்டை திணிக்கலாம் அப்படின்னு பார்த்தா மத்த எல்லாருமே ஒரு மெச்சூர்டான ஆளுகளா இருக்காங்க. இப்ப பெண்களோட அதிகமா அட்டாச்ல இருக்கிற ஒரு ஆள் வந்து பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி தான் அப்படின்னோடனே ஜெஃப்ரி வந்து நம்ம போட்டு விட்டுருவோம். ஒரு இதை போட்டு அப்படி இப்படி லைட்டா கண்டென்ட்டை போட்டோம்னா ஆளாளுக்கு வந்து கோத்துக்குவாங்க, ஆளாளுக்கு வந்து ஜாயின் அடிச்சுருவாங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஜெஃப்ரிட்ட எவனா சொல்லுங்கடா, திருப்பி இவங்க ஏதோ பிளான் பண்றாங்க, இவங்க ஏதோ பிளான் பண்றாங்க அப்படின்ட்டு. பட் பவித்ரா தண்ணி பேசுறது சுத்தமா இதே இல்லை. சரி ஜெஃப்ரியை பத்தி பேசணும்னா பக்கத்துல சாச்சனா வேற வந்து உட்காந்து நான் கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்து தீபக், அதாவது இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொருத்தரையும் எக்ஸ்போஸ் பண்றாங்களா. அப்படி எக்ஸ்போஸ் எப்படி எக்ஸ்போஸ், இவன் இப்படிதான் இருக்கான், இவன் இதை தான் பண்றான், தீபக் வந்து இதை தான் பண்றான், அவன் பண்றான், அவன் அப்படிதான் பண்றானே வச்சுக்கா, அவனாவது எதை பண்றானே, நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க? கேமராக்கு முன்னாடி உட்கார்ந்துடுறீங்க, ஆளை சேர்த்துட்டு உட்கார்ந்து பேசுறத மட்டும்தான் வேலையா வச்சிருக்கீங்க, தவிர வேற என்னத்த பண்றீங்க? இளவரத்து அந்த டீமை பிரிச்சு விட்டா இப்பயே உட்கார்ந்து இப்படி பேசிட்டு இருக்காங்க, என்ன உருப்பிடுவாங்கிறீங்க?
உருப்புடுவாங்க வாய்ப்பில்லை மக்களே, வாய்ப்பே கிடையாது. இதுக்கு மேல இவங்க கண்டென்ட் கொடுப்பாங்க நான் எதிர்பார்க்கல. யாரை சொல்றேன், இந்த ஆர்ஜி ஆனந்தி, பவித்ரா, இந்த சாச்சனா பிள்ளை கொஞ்சம் டேலண்ட் இருக்கு. பட் இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா கிழிஞ்சு போயிடும், அவ்வளவுதான் மேட்ரு. விஷால எக்ஸ்போஸ் பண்றாங்களா? முதல்ல நீங்க எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்கீங்களா இந்த நிலைமையில? அதான் என்னோட ஒப்பீனியன். இந்த நிலைமையில இவங்க வந்து எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்காங்க அப்படிதான் உண்மை. சோ இந்த ப்ரோமோ கண்டென்ட் பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஏன் எதுக்காக இவங்க ஆனந்தி வந்து நேத்து நைட்டும் சரி இன்னைக்கும் சரி ஜெஃப்ரி வந்து கார்னர் பண்ணி அட்டாக் பண்றதுக்கான காரணம் என்ன? ஆள் ஆளுக்கு உட்கார்ந்து பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. I think it's woman card தூக்கிறதுக்கான முதல் ஸ்டெப்பை இன்னும் நிறைய நல்ல அடித்தளமா ஸ்ட்ராங்கா போடுறாங்க நான் எதிர்பார்க்கறேன். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்க மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.